தான் சொன்னாரு. எனக்கு நடக்கிறது எல்லாம் அப்படியே கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்ததுங்க.
எனக்கு ஓகேவா தான் தோணுது. அவர்கிட்ட பேசினது எனக்கு பெட்டர், நல்லாவே ஒரு ஃபீல் இருக்கு. நான் கண்டிப்பாக நாளைக்கு என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
கன்னிராசி நட்சத்திர பலன் பிப்ரவரி 28, 2025. உத்திரம், கவனம் வேண்டும். இன்று உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த கன்னி ராசிக்காரர்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக செயல்பட வேண்டிய நாள். உங்களுடைய செயல்கள், வார்த்தைகள் மற்றும் முடிவுகள் எதிர்பாராத விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் எதையும் நிதானமாக செய்யுங்கள். தொழில் மற்றும் வியாபாரம். அலுவலகத்தில் மேலதிகாரிகளுடன் உரையாடும் போது எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் வேலைக்கான பொறுப்புகளை முழுமையாக கவனிக்க வேண்டும். தவறுகளை தவிர்க்க முயலுங்கள். தொழில் செய்பவர்களுக்கு இன்று முதலீடு செய்வது நல்ல நாள் அல்ல. சில தடைகள் இருக்கலாம். முக்கிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் முன்பு அனைத்து நுணுக்கங்களையும் சரியாக பார்க்கவும். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்ப உறவுகளில் ஏதேனும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் அதனை அமைதியாக சமாளிக்கவும். நண்பர்கள் அல்லது உறவினர்கள் கூறும் கருத்துக்களை நிதானமாக கேட்டறிந்து செயல்படுங்கள். காதல் வாழ்க்கையில் சிறிய மன வருத்தங்கள் இருக்கலாம். அவற்றை சமாளிக்க பொறுமை தேவை. உடல் நலம். மன அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதை கட்டுப்படுத்த மனதை தெளிவாக்க முயற்சிக்கவும். தூக்கமின்மை, மண்டையிடு, உடல் நலக்குறைவு போன்றவை ஏற்படலாம். உணவிலும் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துங்கள். மொத்தத்தில் இன்று உத்திரம் நட்சத்திரத்திற்கு எதிலும் கவனம் தேவை. பேசும் வார்த்தைகளிலும் எடுக்கும் முடிவுகளிலும் விழிப்புணர்வுடன் இருங்கள். அஸ்தம், ஆதரவான நாள். இன்று அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு சாதகமான நாள். பல விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காணலாம். பலரின் ஆதரவும் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம். பணியில் உங்கள் முயற்சிகள் மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும். புதிய பொறுப்புகளை எடுக்க தயாராக இருங்கள். இதனால் உங்கள் திறமை வெளிப்படும். தொழில் செய்பவர்களுக்கு சில எதிர்பாராத ஆதரவு கிடைக்கும். புது ஒப்பந்தங்கள் வந்து சேரலாம். வியாபாரம் செய்பவர்கள் இன்று எந்தவிதமான முக்கிய முடிவுகளையும் தைரியமாக எடுக்கலாம். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்ப உறவுகளில் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். நண்பர்கள், உறவினர்கள் உங்களின் முக்கிய முடிவுகளில் ஆதரவாக இருப்பார்கள். காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். புதிய நிலைமைகள் உருவாகலாம். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கும். எந்தவிதமான முக்கிய பிரச்சனையும் இருக்காது. தூக்கத்தின்மை இருந்தால் சிறிது ஓய்வெடுத்து உங்கள் மனதை தெளிவாக்கவும். மொத்தத்தில் இன்று அஸ்தம் நட்சத்திரத்திற்கு சிறந்த ஆதரவு கிடைக்கும். எந்த விஷயத்திலும் முன்னேற்றம் காணக்கூடிய நாள். சித்திரை, லாபம் மேம்படும். இன்று சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும்.
எதிலும் முன்னேற்றம் காணும் நாள் என்பதால் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் மற்றும் வியாபாரம். பணவரவு அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. புதிய ஆதாயங்கள் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்கள் உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கும். வெற்றி பெறும் வாய்ப்பு அதிகம். தொழில் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கலாம். லாபகரமான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். முதலீடுகள் செய்தால் நல்ல வருவாய் கிடைக்கும். ஆனால் எந்த முடிவையும் ஆராய்ந்து எடுங்கள். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். உறவினர்களுடன் மகிழ்ச்சியாக நேரம் செலவிடலாம். நண்பர்கள், உறவினர்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவக்கூடும். காதல் வாழ்க்கை சீராக இருக்கும். உறவுகள் இன்னும் வலுப்படும். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த பெரிய பிரச்சனையும் ஏற்பட வாய்ப்பு இல்லை. உணவு பழக்க வழக்கங்களில் கவனமுடன் இருக்கவும். தூக்கக் கோளாறு ஏற்பட்டால் சரியான முறையில் ஓய்வெடுக்கவும். மொத்தத்தில் இன்று சித்திரை நட்சத்திரத்திற்கு லாபம் கிடைக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றம் காணும் நாள்.